ஒரு டிராக்டர் எடுத்துன்னு போய் கொடுக்குறேன். அது நல்ல சேவை பண்றவங்க, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, யார் விவசாயிகள் நிறைய பேர் டிராக்டர் வாங்குறதுக்காக லோன் வாங்கி அதை கட்ட முடியாம நிறைய பேர் இறந்துருக்காங்க. நான் நியூஸ்ல படிச்சிருக்கேன். ஸோ எல்லாருக்கும் ஒரு ஒரு டிராக்டர் கொடுக்கணும்னு ஒரு 10 டிராக்டர் எடுத்துக்கிட்டு சென்னையிலேருந்து கிளம்பி ஒரு ஒரு டிராக்டரா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை சேர்ந்த சதீஷ் என்றவர் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். ஸோ இந்த டிராக்டர் இவர் கையில கொடுக்குறேன். இது இவருக்கு மட்டுமே இல்லை, இந்த டிராக்டர் விவசாயிகள், இங்க இருக்கிற விவசாயிகள், கஷ்டப்படுற விவசாயிகள் யாரெல்லாம் வேணுமோ இந்த டிராக்டரை ஃப்ரீயா எடுத்துட்டு போயிட்டு பயன்படுத்திட்டு மறுபடியும் அவர்கிட்ட கொடுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கிராமத்துலயும் நல்ல சேவை பண்றவங்கள, நல்ல கஷ்டப்படுற விவசாயிங்க கையில தான் அந்த டிராக்டர் கொடுக்குறோம். யாரெல்லாம் வந்து இதுல நல்லா சேவை பண்ணி நிறைய விவசாயிகளுக்கு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சென்னையில கூப்பிட்டு கண்டிப்பா ஒரு பரிசும் அப்புறம் நல்ல ஒரு பாராட்டும் இருக்கு. இந்த ஊரை சேர்ந்த சதீஷ், நீங்க கண்டிப்பா இங்க இருக்கிற யாரு ஏழைகள் வந்து கேட்டாலும் டிராக்டர் ஃப்ரீயா கொடுங்க. எங்கள் வழிகாட்டி KJA, புரியல? கிருஷ்ணா ஜீசஸ் அல்லா. எங்கள் தாரக மந்திரம் சேவையே கடவுள், சேவையே கடவுள், சேவையே கடவுள். விதவை பெண்கள் வந்து நிறைய பேர் தையல் மிஷின் கேக்குறீங்க. அது கூடிய சீக்கிரத்துல இன்னும் ஒரு 500 தையல் மிஷின் போற இடத்துல மனு நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதை படிக்கும்போது தையல் மிஷின் கொடுங்க, யாரும் பணம் கேட்கல, எங்களுக்கு தொழிலை கொடுங்க, நாங்க பொழைச்சிக்கிறோம். எங்களுக்கு வந்து எங்க அம்மா கூட தையல் மிஷின் பண்ணி தான், வேலை பண்ணி தான் என்னை காப்பாத்துனாங்க. ஸோ அடுத்து வந்து தையல் மிஷின். ஸோ உங்க எல்லாரையும் பார்த்ததுல சந்தோஷம். நான் சந்தோஷமா இருக்கேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வணங்குற ராகவேந்திர சாமி வேண்டிக்கிறேன். உங்க அன்புக்கு நன்றி.